சிவ இளங்கோ சாலை, அந்த சாலையில்தான் நான் நிற்கிறேன். உலக சாம்பியன், வேர்ல்ட் சாம்பியன் Gugesh பல லட்ச அதிபதியாக இருக்கிறார். பல லட்சங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் Gugesh. எதில் அவர் பிரசித்தி பெற்றவர்? Chess champion. அவருக்கு முன்னோடியாக தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் இருக்கிறார், ஆனந்த். எதற்காக நான் அவரை பற்றி பேசுகிறேன் என்றால், இந்த செஸ் விளையாட்டு ஒரு இன்டோர் கேம், வீட்டிலிருந்தே விளையாடுவது, இரண்டு பேர் விளையாடுவது. அதை விளையாடுவதற்கு மூளை வேண்டும். கணித மேதை ராமானுஜன் போல, சகுந்தலா தேவி போல, ஒரு விஞ்ஞானிகள் போல அந்த மூளை துரிதமாக தவறில்லாமல் செய்ய வேண்டும். அது ஒரு மூளை விளையாட்டுத்தான். அதைத்தான் அந்த Gugesh செய்து உலக சாதனை செய்துள்ளார். சிறிய வயதுதான், பதினெட்டு என்று சொல்கிறார்கள். தமிழ்நாடு அவரை கூப்பிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பரிசு தொகையை கொடுத்துவிட்டு பாராட்டுதலையும் நேரில் வழங்கினார். இதில் சிலர் விமர்சனம் செய்கிறார்கள், அவர் ஒரு தெலுங்கர், ஆனால் அவர் தெலுங்கு மொழி பேசுபவராக இருக்கலாம். அது தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து பதினெட்டு வயதில் அவர் பெரிய ஒரு சாம்பியனாக இருக்கிறார் என்றால் அதை பெருமைப்படுத்துவதை விட்டு சிறுமையாக சிலர் கூறுவது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். அந்த அளவிற்கு ஒரு அறிவுத்திறன் கொண்டவர் அந்த செஸ். நானும் விளையாடி இருக்கிறேன், அது குழந்தைகளுடன் விளையாடி இருக்கிறேன், அதெல்லாம் ஜெயிப்பேன். ஏனென்றால் குழந்தைகளுக்கும் நான் சொல்லிக் கொடுப்பது உண்டு. அதுபோல் இன்டோர் கேம்ஸ் வேற என்ன என்றால், நம்ம கிராமத்தில் பல விளையாட்டுகள் இருந்திருக்கிறது. பல்லாங்குழி, ஆடு ஆடு புலி விளையாட்டு, இன்னும் எத்தனையோ ஓடி பிடிச்சு விளையாடுறது, இது போல் பல விளையாட்டுகள் இருக்கிறது. அதில் அறிவு சம்பந்தமான எதுவுமே கிடையாது, திறமையும் இல்லை. ஆனால் இது வந்து ஒரு அறிவு சார்ந்த விளையாட்டு, அறிவை பயன்படுத்தி செய்வது. எத்தனையோ பேர்கள் அதெல்லாம் இந்த விளையாட்டு என்றாலே ஒரு நேரம் வெற்றி பெறுவார்கள், ஒரு நேரம் தோல்வி பெறுவார்கள். திரும்பவும் அவர் விளையாண்டால் வெற்றி பெறுவார் என்பது சந்தேகம்தான். அதை அத்துடன் முடித்துக்கொள்வது நன்று. அதுபோல் இந்த பாக்ஸிங், அதுபோல் எத்தனையோ பாக்ஸிங் பாக்ஸர் வந்து அவர்கள் வெற்றி பெற்று, முகமது அலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்தவரும் நன்றாக எழுதுவார். அவர் ஒரு கிறிஸ்துவர், தன் பெயரை மாற்றிக்கொண்டார். கேஷியஸ் கிளே என்று சொல்வார்கள். அவர் முகமது அலி என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டார். இதெல்லாம் நம் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அறிவு சார்ந்த விஷயங்கள், பலம் சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லலாம். எனவே நண்பர்களே, குழந்தைகளுக்கு மூளைக்கான பயிற்சியை கொடுங்கள். அதுபோல இன்னொரு விளையாட்டும் இருக்கிறது. இந்த கட்டம் கட்டமாக இருக்கும் ஒரே வண்ணத்தை கொண்டு வருவது, அதை திருப்பி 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 கொண்டு வந்து ஒரே வண்ணமாக சேர்ப்பது, எனக்கு ஞாபகம் இல்லை. அதுபோல் அறிவு சார்ந்த விளையாட்டுகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு அறிவாளியாக புத்திசாலியாக மாற்றக்கூடிய திறமை உங்கள் கையில் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் காலம் கடந்து விட்டேன், வயதாகிவிட்டேன். இருந்தாலும் அதை பற்றி பேசக்கூடிய அளவிற்கு நான் தெரிந்து வைத்துள்ளேன் என்பதுதான். அன்றாட அரசியல், அன்றாட விளையாட்டு, அன்றாட பெருமை தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.